மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு எதிரான தங்களது போராட்டத்துக்கு பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் முழு ஆதரவு உள்ளதாக ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் தேஜஸ்வி யாதவ் தெரிவித்துள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாரணாசியில் பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்தபோது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் பலரும் பங்கேற்றார்கள். ஆனால் பாஜகவின் முக்கிய கூட்டணி கட்சியான ஐக்கிய ஜனதாதள தலைவரும் பீகார் முதலமைச்சருமான நிதிஷ்குமார் பங்கேற்காதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. இந்த நிலையில் பீகார் மாநிலம் மதுபானி பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் பேசிய ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியின் தலைவர் தேஜஸ்வி யாதவ் மோடியின் வேட்புமனு தாக்கல் நிகழ்வில் நிதிஷ்குமார் பங்கேற்காததை சுட்டிக்காட்டி பாஜகவுக்கு எதிரான போராட்டத்துக்கு நிதிஷ்குமாரின் முழு ஆதரவு உள்ளதாக தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தேஜஸ்வி யாதவ், 2014 வந்தவர்கள் 2024 போய்விடுவார்கள் என்று 2 மாதங்களுக்கு முன்பு நிதிஷ்குமார் பேசியதை சுட்டிக்காட்டினார். அவர் காட்டிய பாதையில்தான் தாங்கள் செல்வதாகவும் நிதிஷ்குமாரின் ஆசிர்வாதம் மற்றும் வழிகாட்டுதலுடன் பாஜகவை தோற்கடிப்போம் என்றும் தேஜஸ்வி யாதவ் தெரிவித்தார். உடல் நலக்குறைவு காரணமாக நிதிஷ்குமாரின் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டாலும் பாட்னாவில் நடைபெற்ற மோடியின் ரோட் ஷோவில் நிதிஷ்குமார் கண்ணியமாக நடத்தப்படாததே வாரணாசி செல்லாததற்கு காரணம் என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மேலும் டெல்லியில் இறந்த பீகார் மாநில துணை முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான சுஷில்குமார் சிண்டேவின் உடல் பீகார் சட்டமன்ற வளாகத்துக்கு கொண்டுவரப்பட்ட போது நிதிஷ்குமார் செல்லாததற்கும் பாஜக மீதான அதிருப்தியே காரணம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.